ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேர் இழுக்கிறத பற்றி ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு கட்டுரை எனக்கு பிடிச்சதுனால இது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் தான் அந்த வீடியோ. நிலக்கியார் ஒருத்தர் சொத்து தகராறுல மன அமைதியை இருந்துட்டு தவித்த நேரத்தில் காஞ்சி மகாபெரியவரை போய் பார்த்தாரு. அவரை தரிசிச்சிட்டாரு. அப்போ வந்து அவருடைய அகவேதனைகளை உணர்ந்த பெரியவர் அவரிடம், தேர் இழுத்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். ஆனால் நிலக்கியார் இல்லைன்னாரு. ஒரு முறை தேர் வடம் இழுத்துட்டு பிறகு உங்கள் பணியை தொடருங்க, அப்போ எல்லாம் நல்லபடியாக முடியும்னு மகா பெரியவர் ஆசீர்வதிச்சார். 3 மாதத்துக்கு பிறகு ஒரு புன்னகையோடு அந்த பெரியவரை சந்தித்தார் நிலக்கியார். தீர்ப்பு தனக்கு சாதகமாக வந்திருக்குன்னும் தர்மம் தோப்பதில்லைன்னும் அவருக்கு நம்பிக்கை வந்துட்டுதுன்னு சொன்னார். தேர் இழுத்துட்டியோ என்ன பெரியவர் வேணா, ஆமாம், அதை அப்புறம்தான் எல்லாமே நல்லபடியாக நடந்ததுன்னாரு நிலக்கிழார். தேர் என்பது நடமாடும் கோயில். முதியவர்கள், நோயாளிகள், மாற்றுத்திறனாளிகள், ஆலயத்துக்கு சென்று இறைவனை தரிசிக்க முடியாதவர்கள் தேர் திருவிழா அன்று இறைவனை கண்ணார கண்டுக்க முடியும். கோவிலில் தெய்வ சக்தி எப்போதும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. தேர் திருவிழா அன்றோ தெய்வ சக்தி ஊர் முழுவதும் வெளிப்படும். ஊருக்குள் இருக்கும் தீய சக்திகள் அனைத்தும் அப்போது பறந்தோடிவிடும். தேர் இழுப்பவர்களில் பேதங்கள் கிடையாது. எல்லாவற்றிலும் பேதங்கள் பார்க்கும் மனிதர்களாலேயே தம் பக்கம் இழுக்க முடியும் என்பதே தேரோட்டம் உணர்த்தும் உண்மை. தேர் திருவிழாவில் கலந்து கொள்வதற்கும் தேர் இழுப்பதற்கும் தேரோட்ட திருவிழாவுக்கு உதவி செய்வதற்கும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். பூர்வ ஜென்மம் புண்ணியம் இருந்தால்தான் நம்மால் தேர் திருவிழாவில் கலந்து கொள்ள முடியும். தேர்வடத்தை தொட்டுக்கொண்டு ஆயிரக்கணக்கான பேர் நிற்கும்போது அங்கே அபரிதமான மனித சக்தி பொங்க தொடங்குகிறது. அத்தனை மனிதர்களும் கடவுளின் அருளை வேண்டி கூடியிருக்கும் போது அங்கே பிரார்த்தனையின் சக்தி மிகவும் மகத்தானதாக மாறுகின்றது. பக்தியுடன் தெய்வத்தை இழுக்கும் சக்தி தங்களுக்கு இருப்பதாக மக்கள் கருதுவதும், பக்தர்களின் பக்தி பெருக்கை கண்டு தெய்வம் ஓடி வருவதும் தேர் திருவிழாவின் மகத்துவமாகும். இந்த இடத்தில் தெய்வத்தின் சாநித்தியம் அதிகரித்துள்ள இடத்தில் இருப்பதற்கே ஒருவரின் ஜாதகம் சரியாக அமைய வேண்டும். நிலக்கியாரின் கர்மவினை அவரை தேர் திருவிழாவில் பங்கெடுக்க முடியாமல் செய்திருந்தது. ஆனால் ஒரு மகானை தரிசித்த பிறகு அவரது பாவ வினைகள் நீங்கியதுடன் தேர் திருவிழாவிலும் அவர் கலந்து கொள்ளச் செய்தது. அதனால்தான் கடவுளின் அருள் பலம் சேர வழக்கம் அவருக்கு சாதகமானது. தேர் திருவிழாவில் கலந்து கொண்டால் உண்டாகும் நன்மைகள்: 1. கடவுளின் அருள் பலம் கிடைக்கும். 2. வெற்றி உண்டாகும். 3. நோய்கள் தீரும். 4. பாவ வினைகள் தீரும். 5. வழக்கு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் அகலும். 6. மனக்குழப்பங்கள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். 7. சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். இத்தனை நன்மைகளை தரக்கூடிய தேர் திருவிழாவில் கண்டிப்பாக நீங்கள் கலந்து கொள்வதும் அதை உற்சவம் நடைபெற உதவி செய்வதும் மிகவும் முக்கியமான தொண்டுதான்.